இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிடாரங்காய் ஊறுகாய் பண்ணிடலாம். ஒரே ஒரு கிடாரங்காய் தான் நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா நல்லா கழுவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிடணும் நல்லா. இது எங்கள் ஊர்லெல்லாம் இதுதான் சீசன். இது இந்த சீசன் டயத்தில் வரும். எங்கள் வீட்டில் கூட ஒரு மரம் இருந்துச்சு, அது இப்போ இல்லை. இப்போ நல்லா நல்லா தொடச்சிட்டு ஈரமே இருக்கக்கூடாது. அரிஞ்சிட்டு இந்த சீடை எடுத்துடணும். ஏன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிங்க, சீடு அப்புறம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் சாப்பிடையில. இப்போ பாருங்கள், இந்த சீடை நான் எடுத்து ஒதுக்கி வச்சுட்டேன். இப்போ நல்லா ஒரு ஒரு பிளாஸ்டிக்கு டப்பாவில் போட்டுக்கணும். போட்டுட்டு இது நிறையா அதுக்கு தேவையான கல் உப்பு போட்டு நல்லா குலுக்கி வச்சிடணும், மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு டெய்லி காலையில் காலையில் ஒரு 5 நாளைக்கு எடுத்து குலுக்கிட்டு ஒரு குலுக்கு இல்லைன்னா மரக்கரண்டி போட்டு நல்லா குலுக்கிட்டு மூடி வச்சிடணும். ஒரு 5 நாளைக்கு இருந்தால் அந்த உப்புலேயே வெந்துடும். வெயிலெல்லாம் வைக்க வேண்டியதில்லை, வீட்டுக்குள்ளேயே வச்சிடலாம். அப்படியே நல்லா வந்துடும். இப்போ 5 நாள் ஆயிடுச்சு, எனக்கு 7 நாள் ஆயிடுச்சு. நான் டைம் இல்லாதனால 7 நாள் ஆயிடுச்சு. கிண்டி விட்டோம்னா ஒன்றும் ஆயிடாது. காலையில் ஒரு வாட்டி கிண்டி விட்டால் போதும். அந்த உப்பு பெரட்டி விட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் தான் இதுக்கு ஊற்றணும். இப்போ வந்து நான் இது வந்து கடுகும் வெந்தயமும் வறுத்துட்டு அரைச்சி வச்சுருப்பேன் எப்போதுமே. அந்த பவுட்ரு இருக்குது, அதை எடுத்து வச்சுக்கணும். ஒரு 2 ஸ்பூனுக்கு நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா இது எண்ணெய் காஞ்சோடனேயும் கடுகு போட்டுக்கணும். கடுகு வெடித்தோடனேயும் இந்த ஊறுகாய் இருக்குல்ல, அந்த ஊறுகாய் எடுத்து அதில் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு நல்லா சுள்ள சுள்ள கிண்டணும். இந்த பாருங்கள், நம்ம இனிமேல்லாம் உப்பெல்லாம் போட வேண்டியதில்லை. அப்படியே அப்படி இருக்கும் இந்த ஊறுகாய் டேஸ்ட்டு. ரசம் சாதம், சாம்பார் எப்படின்னு இழு இழுன்னு சாப்பாடு இழுக்கும். மஞ்சத்தூள் போட்டுங்க, பெருங்காயத்தூள் போட்டுங்க, 2 ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுங்க. மிளகாத்தூள் மட்டும் அதிகமாக போடணும். போட்டுக்கிட்டு இப்போ இந்த அடித்து வச்சுருந்தோம்ல வெந்தயமும் கடுகும், அதில் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுங்க. 2 ஸ்பூன் கூட போடலாம். போட்டு நல்லா கிண்டிக்கணும். இதை கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கணும், சூப்பராக இருக்கும். சுவையான கிடாரங்காய் ஊறுகாய் ரெடி. இந்த பாருங்கள், சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் எதுவுமே தொட்டுக்க வேண்டியதில்லை, சூப்பராக இருக்கும். ஆனால் இது.